ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கங்க.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
என் பேர் மகேஷுங்க. தாளவாடி யூனியனில் காமியானபுரம் கொங்கல்லி கோயிலுக்கு பக்கத்தில்.
நம்ம இந்த வீடியோவில் வந்து நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் பார்த்து நம்ம
ஆமாங்க.
இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம மிளகு சாகுபடி பற்றி பார்க்கலாங்க.
சரிங்க.
மிளகு இதுதான் முதல் தடவை நீங்கள் பண்ணுறதுங்களா?
ஆமாங்க, முதல் தடவை நாங்கள் இது வரை ஒரு 6, 7, 8 வருஷம் ஆச்சுங்க செடியெல்லாம் வச்சுங்க.
ம் ம். அறுவடை எப்போ வந்தது?
அறுவடை கிட்டத்தட்ட ஒரு 4வது வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுதுங்க.
அப்போ மிளகு வந்து உங்களுக்கு புதுசு கிடையாது, பழைய பயிர் தான்.
புதுசு இல்லை, புதுசு இல்லை, பழசு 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 பழசு.
பழைய பயிர். சரிங்க. இப்போ மிளகு வந்து எத்தனை இதில், அதான் என்ன ரகம் பயிரிருக்கீங்க?
ரகம் வந்துங்க இது பன்னீர் 1, கரிமுண்டா 2 வச்சுருக்கேங்க.
ம் ம். என்ன காரணம் ரெண்டு வச்சிங்க, ஒரே ரகம் வைக்கணும்?
2. அது அப்போ நாங்கள் வாங்குற சமயத்தில் அது 2 தான் இருந்ததுங்க, ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் ஊடு பயிராக பண்ணுறதுக்கு இது நல்லா இருக்குது, மலை சார்ந்த இடங்கள்னால பன்னீர் 1 ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
யார் ரெக்கமெண்ட்?
நம்ம விவசாய அலுவலகத்துலேருந்து இப்போ ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் அதை வச்சு அவங்களே நாற்று கொண்டு வந்து கொடுத்தாங்க.
இல்லை இலவசமாவா?
இலவசமாக கொடுத்தாங்க, இலவசமாக.
எத்தனை நாளுக்கு கொடுத்தாங்க?
என்னங்க, நாங்கள் அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 நாற்றுட்டு வச்சோங்க.
ஆ.
ஆனால் அதை பற்றி பராமரிப்பு அதிகமாக தெரியாதனால ஒரு 3-4 வருஷங்கிற போது எல்லாம் மற்ற பயிர்களுக்கு களைக்கொல்லி அடிக்கும்போது அப்போ அதுக்கு களைக்கொல்லி அடிச்சு விட்டதுனால எல்லாம் வறண்டுருச்சுங்க. இப்போ ஒரு 110 மரம் நல்லா இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் களைக்கொல்லி அடிக்கிறது இல்லை அதுக்கு.
அது என்ன ரகம் இப்போ? 110
இது 110 ரகம் கரிமுண்டாமும் பன்னீர் 1 ரெண்டு கலந்து.
ரெண்டு கலந்து தான் இருக்கு. இங்கே பார்த்துருக்கு கரிம.
இது இலை வந்து பெருசாக இருக்கிறது வந்து கரிமுண்டாங்க, வேறு அதெல்லாம் கரிமுண்டாங்க. இதெல்லாம் பன்னீர் 1 ரகத்தை சேர்ந்ததுங்க. ஆ,
ஆ ஆ. இதுக்கு அதுக்கும் என்ன வித்தியாசம் எதனா தெரியுதுங்களா? கரிமட்டாக்கும் உங்களுக்கும்
கரிமுண்டாவுக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியலைங்க. ஆனால் காப்பு வந்து கரிமுண்டா கொஞ்சம் நல்லா இருக்குது, பன்னீர் 1ம் நல்லா இருக்குது. ஆனால் இது எல்லாம் வந்து காப்புக்கு காரணம் வந்து கிளைமேட்டுங்க. நல்லா அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடாது, அதிகப்படியான இது இருக்கக்கூடாது பார்த்துங்களா.
இது எப்படி நட்டீங்க? நடவு பற்றி சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியும், சொல்ல முடியும்.
கன்று எப்படி வாங்கிட்டு வந்தீங்க?
கன்று அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கி சில்வர் ஓக்கு மரம் வச்சு விட்டோம் லைனாக.
சில்வர் ஓக்கு.
சில்வர் ஓக்கு மரம் வச்சு ஒரு ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறங்க நல்லா செடி வந்ததுக்கப்புறம் ஒரு சில்வர் ஓக்கு மரத்துக்கு 2 நாற்றுன்னு சொல்லி 2 நாற்று போட்டு நடவு போட்டோம். நடவு போட்டு நல்லா கொடி நல்லா சுற்றி வந்தது. நல்லா சுற்றி காயில் பண்ணி அமைச்சிரும்போது நல்லா ஒரு 10 20 அடிக்காட்ட போயிடுதுங்க. இப்போ இது வரைக்கும் காப்பு இப்போல்லாம் முடிஞ்சுதுங்க. எல்லாம் இது கடைசி சீசன் பார்த்துக்குங்களேன், எல்லாம் அறுவடை முடிஞ்சுது.
இது அப்படி வருஷத்துக்கு எத்தனை தடவை இது?
இது ஒரே தடவை தானுங்க, ஒரே தடவை தான் அறுவடை முடிஞ்சுதுங்க.
ஒரே தடவை. இப்போ அறுவடை முடிஞ்சிருச்சு. ஆ.
இதெல்லாம் சும்மா கடைசி இதானதுனால மற்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முதல்ல அறுவடை முடிஞ்சிருச்சு. நம்ம ஏரியா கொஞ்சம் மழை போன வருஷம் லேட்டாக பேஞ்சதுனால கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா மழை பேஞ்சிருக்குது. ஆனால் பரவாயில்லைங்க.
இப்போ இந்த மரத்துக்கு என்ன மரம் இது?
இது சில்வர் ஓக்கு மரங்க.
சில்வர் ஓக் மரத்தில் ரெண்டு கன்று தான் வைக்கணுமா இல்லை?
இல்லை இல்லைங்க, 2 மரம் 4 கன்று கூட வைக்கலாம். கன்று நிறைய வைக்க வரைக்கும் கொடிகள் வந்து அடர்த்தியாக சீக்கிரம் மரத்தை சுற்றி நல்லா வருங்க, ஜாஸ்தி வரும், சீக்கிரம் வரும்.
அப்போ மகசூல் இன்னும் உங்களுக்கு ஜாஸ்தி தான் வரும். ஏன் அப்போ நீங்கள் ரெண்டோடு எடுத்துட்டீங்க?
அப்போ தெரியலிங்களா நம்மளுக்கெல்லாம், இப்போ தானே நல்லா ஓரளவுக்கு சொல்லி தர்றாங்க.
ஆ.
இப்போ இது சில்வர் ஓக்கு மரங்க.
இது இந்த என்ன மரம்? இது சில்வர் ஓக் மரத்தில் தான் இது வருமா? அது
அப்படி இல்லைங்க, சில்வர் ஓக்கு மரத்தில் வைக்கலாம், மகாக்கனியில் வைக்கலாம், கிளரிசடியா மரத்தில் வைக்கலாம். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து கிளரிசடியில் வைக்க சொல்கிறாங்க. இந்த சில்வர் ஓக்கு மரத்தில் என்ன மைனஸ்னா, உங்களுக்கு தென்னந்தோப்புக்குள்ளே நம்ம இது மாதிரி வைக்கும்போது சில்வர் ஓக்கு மரத்தில் வைக்கும்போது தென்னை மரம் வந்து காப்பு குறைஞ்சி போயிடுது. அது பக்கத்தில் சில்வர் ஓக்கு மரத்தில் பக்கத்தில் இருக்கிற தென்னை மரத்தில் காப்பு குறைஞ்சி போயிடுது.
அப்படிங்களா?
ஏன்னா இது வந்து அதிகப்படியான நீரை உறிஞ்சிருது, நீரை உறிஞ்சி வளர்கிற மரம்.
ஆ ஆ
அதனால உங்களுக்கு தென்னை மர தோப்பில் நீரை உறிஞ்சி போது தென்னை மரத்துக்கு தண்ணி பத்துறதில்ல. அதனால குரம்பைகளாக விழுந்து தென்னை மரம் காப்பு குறைஞ்சிருதுங்க. அதனால இப்போ கொஞ்சம் குறைச்சிட்ட சில்வர் ஓக்கு மரத்தை இப்போ வந்து கிளை செடியை வச்சிருக்கிறேன்.
போய் பார்க்கலாங்களா? கிளைரி செடி சரி பார்க்கலாம்.
தாராளமாக பார்க்கலாம், கிளை செடியை பார்க்கலாம் வாங்க. ம்
ஏன் இப்போது எனக்கு ஒரே டவுட்டு, இது குறைஞ்சது, இதை வச்சா வந்து சில்வர் ஓக் மரத்தை வைக்கும் போது தண்ணி நிறைய உரியுது அப்படின்னு எப்படி உங்கள் அனுபவத்துலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம் அனுபவத்தை தெரிஞ்சுட்டாங்க. ஏன்னா இது பக்கத்தில் இருக்கிற தென்னை மரமெல்லாம் காப்பே இல்லைங்க, காய்க்கிறதே இல்லை, சும்மா வெறும் மரமாக இருக்குது.
அதனால
அது உள்ளே இருக்கிற தென்னை மரமெல்லாம் நல்லா காய்க்குது. காய்க்கிறது போது இது விவசாயத்துக்கு இந்த மாதிரி ஊடு பயிருக்கு இது இல்லை, காட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துறதுக்கு நல்ல மரம்.
சூப்பரான ஒரு
சில்வர் ஓக்கு வந்து நல்ல மரங்க. ஆனால் விவசாய நிலத்துக்குள்ளே விவசாய விளை இது இருக்கும்போது இது ஆகாது ஆகாது.
சரி ஓகே, நம்ம கிளைரி செடி பார்க்கலாங்களா?
வாங்க கிளை செடியை பார்க்கலாம் வாங்க.
சார் இந்த மிளகை வந்து கிளைரி செடியில் ஏற்றி விடுங்க. அது இந்த செடி தான் அது
ஆமாங்க, இதுதான் அந்த மிளகு வந்து சப்போர்ட் பண்ணுற செடிங்க.
வேற எதுவும் அப்படி என்ன சார்?
தாவு மரம் பாங்க இதைய, தாவு மரம்.
என்ன தாவு மரம்
அதாவது வந்து அந்த குறுமிளகு செடி மிளகு செடி வச்சோம்னா அது அதில் தாவி ஏறுறதுக்காக.
இதுதான் பெஸ்ட்டு. இதுதான். ஓ, இதுதான் தாவு மரம்.
இன்னைக்கு சூழ்நிலையே விவசாயிக்கு நல்லா இது பண்ணுறது இந்த செடி தானுங்க.
எதை வச்சு சொல்கிறீங்க?
இது வந்து இதனோட தலை இருக்குது பாருங்க. இந்த தலை வந்து வறண்டு கீழே விழுகும்போது உங்களுக்கு உரமாக மாறிடுது.
ம்
அப்புறம் இதனுடைய வேர்கள் வந்து நைட்ரஜனை வந்து சேமித்து இதுக்கு உரம் கொடுக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த செடிக்கு வந்து வளர்றதுக்கு நல்லா ஈல்டுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுது. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா மாவு பூச்சிகள் நிறைய வருது. அதுக்கு வந்து நம்ம டிகேசி கம்பெனிலேருந்து அதுக்கு ஒரு மருந்து மாவு பூச்சி கொடுத்துருக்காங்க. அது போட்டோம்னா மாவு பூச்சியெல்லாம் இறந்துருதுங்க. டிகேசி உரம் வந்து அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது பார்த்துக்கோங்களேன்.
இப்போ மிளகு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இந்த மரத்தில் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்றீங்க.
ம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இந்த மரத்தில் வந்து வைக்கும்போது சீக்கிரம் வச்சு ஒரு 6 மாதம் கழிச்சுங்க.
கிளைரிசைடில் பண்ணுங்க.
இப்போ வச்சு ஒரு 6 மாதம் ஆச்சுன்னு செடி வச்சா கரெக்டாக இருக்குங்க. செடி 6 மாதம் வளர்ந்த உடனே நாங்கள் இது வந்து குச்சியாக வெட்டி விட்டு வச்சோங்க.
6 மாதம் வளர்ந்தோடனே.
செடியை வச்சிட்டோம்னா ஒரு 7-8 மாதம் கழிச்சு வளருது. அது அந்த விதை வந்து நம்ம அமேசான் இதில் விற்குது. அதில் கிளை செடியை விதை விற்குதுங்க.
கிளைரிசைடியா
அதை வாங்கி நம்ம முளைக்கி வச்சு இப்போ செடியை வச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்துடுதுங்க. ஆனால் அதை விட இது குச்சியாக வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ மரமாக இருந்தால் பெருசாக போகும் சார், நிறைய மகசூல் கிடைக்கும். இது
அது நம்ம இல்லை வருஷம் வருஷம் நம்ம கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி ஒரு 10 அடி 15 அடிக்கு மேலே கட் பண்ணி நம்ம உரமாக பண்ணிடுவோம்.
அதிலே மெயின்டைன் பண்ணிக்கலான்ட்டு.
நல்லா உரமாக பயன்படுத்திடுவோங்க. நல்லா இயற்கை உரமாக வருது பார்த்துங்களா.
இல்லை சார், பெரிய மரமாக இருக்கும்போது சுற்றி இருக்கும் நிறைய மகசூல் வரும். இதில் சின்ன இது வரும், மகசூல் கம்மியாகும்,
ஆமாம், இல்லை இல்லை, இது உங்களுக்கு நாள் பட நாள் பட மரம் பெருசாகி பெருசாகி கிளைகள் வந்து அந்த செடிகள் இது வந்து சுற்றி வரும்போது நல்லா அகலமாக காயில் அகலமாயிரும் அகலமாயிரும்.
மரம் பெருசாக ஆகும். ஓ, அதே மாதிரி அகலமாகும்
அதனால் வந்து இது இப்போதே வந்து இப்போ எல்லாருமே இதுதான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. கிளை செடியை வச்சு குறுமிளகு பயிர் பண்ண சொல்கிறாங்க, பயிர் பண்ண சொல்கிறாங்க.
பயிர் பண்ணுறது. சரிங்க. இப்போ மிளகு சாகுபடியில் வந்து முதல்ல வந்து நட்டு எத்தனை வருஷம் ஆகுது சார்?
நாங்கள் நட்டு ஒரு 10 வருஷம் ஆச்சு.
ஆரம்பத்தில் எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க, இப்போ எவ்வளோ மகசூல்?
ஆரம்பத்தில் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு ஒரு அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி தான் வந்தது.
எப்போ நட்ட
ஒரு 3வது வருஷத்துலேருந்துங்க ஒரு 6 வருஷம் 7 வருஷம் போது கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரை கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் வந்தது.
ஒரு செடியில்
இப்போ இந்த 2 வருஷமா அரை கிலோ ஒரு செடிக்கு 2 கிலோ வருது.
2 kilo
dry pepper நான் சொல்கிறேன், dry pepper, dry pepper.
dry pepper, dry பண்ணாத பெப்பர்,
Dry பண்ணாத பெப்பர் எனக்கு கரெக்டாக தெரியலிங்க.
ட்ரை பெப்பர் சொல்கிறீங்க. அதாவது நான் ஒரு மரத்தில் வந்து 2 செடி வச்சு சொல்கிறீங்க, 4 செடி வச்சு சொல்கிறீங்க ஒரு மரத்துக்கு?
நான் வந்து இல்லை ஒரு மரத்துக்கு அது செடி கணக்கே இல்லைங்க.
அதாவது ஒரு மரத்தில் எத்தனை
இப்படி இப்படி ஒரு மரம் இருக்குன்னா இந்த மரத்தில் என்ன ஈல்டு வருதுங்கிறது எனக்கு செடி வந்து அது உள்ளுக்குள்ளே இல்லை காயில போனாலும் எத்தனை செடி இருக்குன்னே வருங்க தெரியாது. ஏன்னா இதுகளை படர்ந்து படர்ந்து இந்த இப்போ இருக்கிற செடியை படர்ந்து படர்ந்து சுற்றி வர எல்லாமே வேறு ஊனிக்கு செடியே தெரியாமல் போயிடும்.
தெரியாது.
ஒரு மரங்கிறது ஒரு தாவு மரத்தோட சேர்ந்தது ஒரு மரம்.
அதில் இப்போ 2 கிலோ வருதுன்றீங்க.
அதில் 2 கிலோ வருது.
போக போக அதிகமாகுமா?
ஆகும் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் பெரிய லெவலில் ஒரு 2 கிலோங்கிறது ஒரு 2.5 கிலோ ஒரு 3 கிலோ அந்த மாதிரி தான் வரும். சும்மா எல்லாரும் சொல்கிற மாதிரி 5 கிலோ வரும் 10 கிலோ வரும் அதெல்லாம் பொய்யுங்க. என்னை பொறுத்தளவுக்கு பொய். நான் விவசாயியே சொல்கிறேன், அவ்வளோ ஈல்டு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி, ரொம்ப கம்மி.
3 கிலோ எடுக்கலாம் அது.
3 கிலோ எடுக்கலாம். நான் ஒரு 4 கிலோ ரொம்ப பெரிய மரமாக இருந்துட்டு ரொம்ப அகலமாக ஒரு 20 அடி 30 அடியெல்லாம் போச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு 3 4 கிலோ எல்லாம் எடுக்கலாம். 4 கிலோ 5 கிலோ எடுக்கலாம்.
சரி, அதுக்கு என்ன செலவு பண்ணியிருப்பீங்க இப்போ மிளகு?
செலவு பார்த்தீங்கன்னா என்னங்க, பறிக்கிற ஆட்கள் கூலி, அப்புறம் நமக்கு உரச்செலவுகள். உரச்செலவுகள் பெருசாக ஒன்று ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 30 ஒரு 50 ரூபா ஒரு அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருங்க, ஒரு 100 ரூபா. ஆனால் ஆட்கள் கூலி நிறைய வருங்க.
இப்போ இதில் எவ்வளோ செலவு பண்ணி
இப்போ வந்து ஒரு கிலோ 650 ரூபாய்க்கு போகுதுங்க.
அவ்வளோதானே போகுது? 1000 ரூபா போகுதுன்னு கேள்வி.
அதெல்லாம் சும்மாங்க. நாங்கள் விற்கிறது ஹோல்சேல் விலைக்கு 650 ரூபாய்க்கு வாங்கி அவங்க கடையில் வந்து 700 ரூபா 750 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
800 ரூபா
அதுதான் உண்மையான விலைங்க. அந்த 650 ரூபாய்ங்கிறது 2 கிலோங்கிறது ஒரு மரத்துக்கு 1300 ரூபா ஆச்சு. 1300 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா வந்துங்க செலவாயிரும். ஆட்கள் வந்து பொறிச்சு அதை கொண்டு வந்து இப்போ ஒரு ப்ராசஸ் பண்ணணுங்க. அதை வந்து வெயிலில் காய வச்சு ஒரு மூட்டையில் போட்டு கட்டி நல்லா சூடு பண்ணி அதில் மிதிக்கணுங்க. மிதித்து காலில் மிதித்து, அதாவது டேரெக்டாக மிதிக்கிறதுல சாக்கு பையில் போட்டு மிதிக்கணும். மிதித்து அது மாதிரி ப்ராசஸ் பண்ணி வரும்போது அவ்வளோ கூலி வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு 1300 ரூபா வருதுன்னா ஒரு 600 ரூபா செலவாயிருங்க. ஒரு 500 600 700 ஒரு மரத்துக்கு மிச்சமாகும்.
ஒரு மரத்துக்கு.
மிச்சமாக ஆனால் நல்ல வருமானம், விவசாயிக்கு நட்டமில்லாத வருமானம்.
ஒரு
அது வந்து ஊடு பயிராக பண்ணுறதுக்கு நல்ல பயிருங்க.
தனி பயிராக பண்ணாமல் ஒரு
தனி பயிராக பண்ணுறதுலாம் இப்போ நிறைய பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் என்னென்னு பெரிய அனுபவம் இல்லை. என்னோட இதில் வந்து ஊடு பயிர் அந்த மாதிரி தென்னந்தோப்பு இது மாதிரி எல்லாம் பண்ணுறதுல நல்லா பயிர் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு உபரி வருமானம் கிடைக்கும்.
சரி, இப்போ எவ்வளோ டோட்டலாக எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க இந்த தடவை? காய்
இந்த தடவை ஆவரேஜ் வந்து நான் ஒரு செடிக்கு 2 கிலோ எடுத்தேங்க.
மொத்தம் எத்தனை செடி? 100 செடி.
110 செடி வச்சிருக்கேன்.
110 செடியில் இப்போ எவ்வளோ?
ஒரு 200 கிலோ வந்ததுங்க.
200 கிலோ வந்து ட்ரை பெப்பர் சொல்கிறீங்க.
200 கிலோ ட்ரை பெப்பர் நான் சொல்கிறேன், ட்ரை பெப்பர்.
ட்ரை பெப்பர்
பச்சை பெப்பர் அது நம்ம சேல் பண்ண முடியாது. ஆமாம், அது நம்ம ட்ரை பெப்பர் தான் நம்மளுக்கு கணக்கு வரணும்.
அது நல்ல லாபம் தான். அது ஊடு பயிராக பண்ணுறதுனால.
நல்ல லாபகரமான தொழில். ஊடு பயிரை பண்ண நல்ல லாபகரமான.
சரிங்க, நான் கேட்டு கேள்வி நிறைய விஷயங்களை எனக்கு பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக நாள் நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த இவ்வளோ பயிர்கள் பண்ணுறீங்க, இதை உங்களால் தனியாக பண்ண முடிஞ்சது?
தனியாக எப்படிங்க விவசாயம் பண்ணவே முடியாத.
எப்படி
எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டினா ஓசை வராது, எல்லா கை தட்டணும்ல. அதே மாதிரி நம்ம வேலை பணியாளர்களாக இருக்காங்க, அவங்களாம் இப்போ வருஷத்துக்கு எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள்.
சரி, அவங்கள
அவங்களையுமே நீங்கள் அறிமுகப்படுத்துனீங்கன்னா எனக்கு காமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு விவசாயிங்கிறது ஒரு கூட்டு முயற்சி, ஒரு தனி மனிதனை எதுவுமே பண்ண முடியாது, எல்லாரும் சேர்ந்தா தான் செய்ய முடியும்.
தனியால பண்ண முடியும்.
அந்த கூட்டு முயற்சி அதில் தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியுங்க.
அவங்கள அறிமுகப்படுத்துறீங்களா?
வாங்க அறிமுகப்படுத்த. அண்ணா தோட்டம் வந்துடுங்கண்ணா, காலையில் வந்துடுங்க. இப்போ வந்துருவேன், கிளம்பிட்டுனுங்க. மறுபடி செவ்வாய்க்கிழமைக்கு மறுபடி தோட்டம் வரேங்கண்ணா. வணக்கங்க. நம்ம விவசாய பணி இவ்வளவு தூரம் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் விவசாயத்தில் வந்து இவங்க நம்முடைய பணியாளர்கள் இவங்கெல்லாம் இவங்களாம் நீண்ட நாள் எங்களோடய இருக்கிறாங்க. இவங்க வேறு ரோவமா, இவங்க வந்து புட்ட சித்தம்மா, இவங்க வந்து ஆசா ரங்கசாமி, இது வந்து நம்ம ரங்கசாமி, இவரோட தலைமையில தான் எல்லாமே இங்கே இயங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்க மகன்கள் இருவரும். இவர் பேர் ரஞ்சித் குமார். இவன் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி படிக்கிறாப்புல, பிபிஏ BCom BA படிக்கிறாப்புல.
BCom BA.
First year Nanda காலேஜில் ஈரோட்டில் படிச்சுட்டு இருக்காப்புல. சின்ன பையன் வந்து.